இவ்வுலகில் பிறக்கும் உயிரினங்களின் நோக்கமாக இது அமைய வேண்டும்.
ஸோ பிறப்பின் நோக்கம் எதுவாக இருக்க வேண்டும்னா, நம்ம வந்து ஒரு முக்தியை நோக்கி செல்லக்கூடிய ஒரு பாதையில் வந்து பயணிக்கணும், இறுதியில் வந்து முக்தி அடையணும் அப்படிங்கிறது தான் பிறப்பின் நோக்கமாக இருக்க வேண்டும். அப்படி பிறப்பின் நோக்கம் இதுவாக இருக்கும் பட்சத்தில் எப்படி அது வந்து வரும் அப்படின்னா, முக்தி எப்படி கிடைக்கும் அப்படின்னா, முதல்ல நம்மளுக்கு ஞானம் வேணும், விஸ்டம் வேணும். ஸோ விஸ்டம் எப்படி வரும்னா, நம்ம எப்படி நம்ம அன்றாட செயல்பாடுகளில் நம்ம வந்து ஒருத்தங்கிட்ட பேசுறது, பழகிறது, நம்ம செயல்படுறது, இது எல்லாமே எப்படி இருக்கணுமோ அப்படி தான் இருக்கணுமே வந்து தவிர நம்ம வந்து வேறு வேறு மாற்று வழியில் ஒரு எதிர்மறையான வழியில் போகும்போது அது வந்து டிஸ்டர்ப் ஆகும். ஸோ அதெல்லாம் இல்லாமல் எப்படி நம்ம வாழ்க்கை பாதையை அமைச்சிக்கிறது அப்படிங்கிற நிலை வந்து நம்மளை வந்து ஒரு ஞானத்தின் நிலைக்கு கொண்டு செல்லும். அப்படி ஞானத்தின் நிலைக்கு கொண்டு கொண்டு செல்லும்போது முக்தி நிலை நம்மளுக்கு தெரிய வரும். ஸோ நம்மளோட வாழ்க்கையின் நோக்கமே வந்து முக்தி அடைதல் தான் இருக்க வேண்டும். அதுவும் இந்த ஹியூமன் லைஃபோட அந்த காலகட்டத்தில் நம்மளுக்கு விதிக்கப்பட்டிருக்கிற டைம்குள்ளே நம்ம என்ன கத் கற்றுக்குறோம், என்ன செயல்படுத்துகிறோம், என்ன அச்சீவ் பண்ணுறோம், இறுதியில் என்ன அனுபவிக்கிறோம் அப்படிங்கிறது நிறையா ஒரு கலவையாக இருக்குது இரு இருக்கு இருந்து நம்மளுக்கு வந்து அந்த ஒரு நிலைக்கு வந்து அந்த ஞான நிலை, முக்தி தரும் நிலை கொண்டு செ கொண்டு எப்படி நம்ம அந்த நிலைக்கு கொண்டு செல்வது அப்படிங்கிறது தான் பிறப்பின் நோக்கமாக இருக்கணும்.